Friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நிறையா சினிமா படங்களில் சீரியல்லாம் பார்த்தோம்னா சமூக அக்கறை இல்லாமல் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் கதையாக படமாக எடுத்து வச்சிருவாங்க. அதை பார்க்கக்கூடிய நிறைய பேர் வந்து நிறைய விமர்சனம் செய்வாங்க. நல்ல எண்ணங்கள் படைத்த நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தவறை சுட்டி காட்டி விமர்சனம் செய்வாங்க. ஆனால் அதை திருந்தக்கூடிய மக்கள் திருந்திக்குவாங்க. மேலும் தொடர்ந்து தங்களுடைய லாபத்துக்காக எடுக்கக்கூடியவங்க எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதெல்லாம் நல்ல மனிதர்கள் வந்து விமர்சனம் செய்ய தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நம்ம தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். அந்த மாதிரி தான் பார்த்தோம்னா இந்த பூங்காற்று திரும்புமா இந்த சீரியல் ஆரம்பித்ததுலேருந்தே நிறைய சமூக கருத்துக்களை ரொம்பவே சூப்பராக சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இடையில இடையில இவங்களும் பாவம் காசு சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் ஒரு சில கதைகளை எடுத்து வச்சிட்டாலுமே கூட இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் நல்ல சூப்பரான கதைகளை வந்து சொல்ல தான் செய்கிறாங்க. அப்படி தான் இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இன்றைக்கான எபிசோட் இருந்துச்சு. ஏன்னா கடந்த ஒரு 2-3 நாளாக, அதாவது ஒரு வாரம் மேலே பார்த்தோம் அப்படின்னா குமரனோட தங்கச்சி அகிலா வந்து அவங்களுடைய அதாவது போகும்போது அவங்களுக்கே தெரியாமல் அந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க ஒரு பொறுக்கி ரவுடி. அதை பார்த்தோம் அப்படின்னா அகிலா ரொம்பவுமே பயந்து போயிருந்தாங்க. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க அப்படிங்கிறலாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். லாஸ்ட் எபிசோடில் கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா அகிலா வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு இப்போ அந்த ரவுடி சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. இன்றைக்கான எபிசோட்ல அதே மாதிரி தான் சஸ்பென்ஸாக காட்டுறாங்க. அந்த ஹோட்டலில் போய் அந்த இடத்துக்குலாம் ரூம் சாவி கீவி எல்லாம் வாங்கி எல்லாம் ஒரு குரூப்பாக இருப்பானுங்களாட்டுக்கு இந்த பொறுக்கிங்கெல்லாம் சேர்ந்துட்டு அதை அவங்க இந்த சீரியலில் சொன்ன மாதிரி வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக காட்டினாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கொடுக்குற தண்டனை தான் கம்மியாக இருக்குது. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப பெரிய வயித்தெரிச்சலாக இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அந்த ஹோட்டலுக்குள்ளார போனதுக்கப்புறம் ரூம்குள்ளார போய் உட்காடுறாங்க. அப்பயும் வந்து அந்த பொறுக்கி வந்து தேவையில்லாதெல்லாம் பேசி பக்கத்தில் வந்து அதுக்கப்புறம் மூஞ்ச காட்டும் போது தான் தெரியுது நம்ம ஆனந்தி இருக்காங்க. நம்ம ஆனந்தி ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா WWF wrestler மாதிரி இருக்காங்க. அடித்து அந்த பொறுக்கி அப்படியே செவுத்தோட செவுத்தா பள்ளி மாதிரி தூக்கிடுறாங்க கழுத்தை பிடிச்சி. அதுக்கப்புறம் கதறி கதறி பெட்டில் உழுவுறான் அவன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கொஞ்ச நேரம் கழித்து நம்ம போலீஸ் சூப்பர் போலீஸ் வந்துடுறாங்க. சூப்பர் போலீஸ் வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்க ஸ்டைலில் கொஞ்சம் கவனிக்கிறாங்க. ஆனால் ஆனந்தி சூப்பராக ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி பொறுக்கிங்கெல்லாம் சும்மா ரோட்டில் கூப்பிட்டு போகக்கூடாது, சட்டையை அவுத்து கூப்பிட்டு போங்க அப்படின்னு. சட்டையும் பேண்ட்டும் அவுத்துருந்தா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். அடித்து இழுத்துட்டு போகிறாங்க சட்டை இல்லாமல். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியும் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அகிலாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இப்போ அகிலா வந்து முன்னாடி அந்த சீனுக்கு கொண்டு வரவே இல்லை. இப்போ அகிலா ஒரு வாரத்தில் நின்று ரொம்பவுமே கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டு அதை மாதிரிலாம் நன்றி சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போனதுக்கப்புறம் நம்ம பத்திரிகைக்கார நண்பர்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பேட்டி எடுத்தாங்க. பத்திரிகைக்காரர் நண்பர்களுக்கு வந்து நிறைய பொறுப்பு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவங்க வந்து அதை மட்டும் சரியாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா உலகத்தில் எங்கேயுமே எந்த தப்புமே நடக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சது தான். சரி, நம்ம அந்த அரசியல்லாம் இப்போ இதில் பேச வேணாம்னு வச்சுங்களேன். அடுத்து அகிலாட்ட கேட்கும்போது அந்த போலீஸ்காரங்க வந்து சொல்லிடுறாங்க, அகிலாவே சொல்லுவாங்க, பாதிக்கப்பட்டவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தியே சொல்லுவாங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ ஆனந்தி சூப்பராக ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. மறக்காமல் எல்லாரும் இன்றைக்கான எபிசோட்டை வந்து கண்டிப்பாக tv யில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க, மோட்டிவேஷன் ஸ்பீச்சு.
அதில் வந்து பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்க என்ன மாதிரிலாம் முடிவு எடுக்கணுங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் பத்திரிக்கைக்காரங்க நண்பர்களும் வந்து அவங்கள பாராட்டுறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா இந்தான ஆனந்தி திரும்பி பார்க்குறாங்க. அகிலா கையெடுத்து கும்பிட்டு அப்படி நன்றி சொல்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் அகிலா தான் இதில் பாதிக்கப்பட்டவங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் அந்த விஷயத்தை கொண்டு வரவே இல்லை. ஆனந்தி அந்த பழியெல்லாம் அவங்க பேரில் போட்டுக்கிட்டாங்க, என்னை அவங்கள தான் வீடியோ எடுத்தாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி. அதனால் ரொம்பவுமே சூப்பராக நான் என்ஜாய் பண்ண இன்றைக்கான இந்த எபிசோட்டை வந்து. ஏன்னா ரொம்ப இந்த மாதிரி தான் இருக்கணும். பொதுவாக இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றி நம்ம விமர்சனம் செய்ய வேணாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே கர்ண கொடூரமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியோடு உட்காந்து ஒரு என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரியா இருக்குது. சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாரும் வீட்டில் எல்லாரும் ஃபேமிலியாக உட்காந்து எப்படி பார்க்க முடியும் பிக் பாஸ் நிகழ்ச்சிலாம்? இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோன்னு வேறு நடத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய விமர்சனம் செய்கிறாங்க. கேட்டால் வந்து அந்த சுதந்திரம் இந்த சுதந்திரம்னு பேசுவாங்க. சுதந்திரம் அப்படிங்கிறதே வந்து நமக்கும் கூச்சமாக இருக்கக்கூடாது, நம்மளை பார்க்குறவங்களுக்கும் கூச்சமாக இருக்கக்கூடாதுங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். பார்க்கலாம் அடுத்து எப்படிலாம் இந்த இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கதையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.